அனைவருக்கும் அன்பு வணக்கம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சபரிமலையில் இவருக்கு மட்டும்தான் பதினெட்டு படி வழியாக ஏறவும் இறங்கவும் அனுமதி உண்டு. யார் தெரியுமா அவர்? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் தொடங்கி இன்றோட கார்த்திகை மாதம் நிறைவடையுது இல்லையா? இந்த நிலையில எங்கேயுமே சரணகோஷமும் சாமிகளுடைய வழிபாடும் எங்கும் நிறைந்து காணப்படுது. தெய்வீகமான சபரிமலை ஐயப்பன் கோயில் பதினெட்டு படியில் இருமுடியுடன் சென்றால் ஏறி தரிசனம் செய்யலாம் என தெரியும். ஆனால் ஒரே ஒருவரால் அந்த வழியாக இறங்கவும் அனுமதி உண்டு என்பது உங்களுக்கு தெரியுமா? இது பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கார்த்திகை மாதம் தொடங்கிருச்சு அப்படின்னாலே எங்க பார்த்தாலும் ஒரு ஐயப்ப சாமியாவது நம்ம கண்ணுல தென்படுவாங்க. அப்படிப்பட்ட காலம் தான் இந்த கார்த்திகை மாதம். இன்றோடு நிறைவடையவும் போது இல்லையா? இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதியே மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசித்து அருள் பெற பலரும் மாலை போட்டிருப்பாங்க. தற்போது ஐயப்ப சீசன் தொடங்கி இருக்கிறதுனால பல்வேறு கோயில்கள் ஐயப்ப பக்தர்களால நிரம்பி வழியும். ஐயப்பனை தரிசிக்க செல்லக்கூடிய பக்தர்கள் அவர்கள் செல்லக்கூடிய வழியே உள்ள ஒரு முக்கியமான கோவில்களை தரிசித்து செல்வது வழக்கம். சாஸ்தாவை பார்க்க வேண்டுமென்றால் மாலை அணிந்து அதற்குரிய விரதம் இருந்து செல்வதுதான் வழக்கம் இல்லையா? மாலை அணிந்து அதற்குரிய பல்வேறு விரத முறைகளை பின்பற்றி சபரிமலைக்கு செல்வது நாம் பல காலமாக பின்பற்றி வரக்கூடிய நடைமுறை. அப்படி செல்லும் பக்தர்கள் பலரும் எரிமேலியிலிருந்து பெரிய பாதை வழியாக சபரிமலைக்கு செல்வதும் அல்லது சிறிய பாதை என அழைக்கப்படும் பம்பாவிலிருந்து சபரிமலையில் ஏறுவதும் காண முடியும். சபரிமலை பதினெட்டு படியில் ஏற இருமுடி இருந்தால் மட்டும் அனுமதிக்கப்படும். இருமுடி என்பது பருத்தி துணியால் கைகளால் தைக்கப்பட்ட இறைவனுக்காக படைப்பதற்காகவே கொண்டு செல்லப்படும் இரண்டு அறைகளை கொண்ட பை. இறைவனின் விக்கிரகத்தின் மீது செய்யப்படும் நெய் அபிஷேகத்திற்காக நெய் அடைக்கப்பட்ட ஒரு தேங்காய் அடங்கியதாக அந்த இருமுடி இருக்கும். முதன்முறையாக ஐயனை காண செல்லும் கன்னி ஐயப்பமார்கள் குங்குமப்பூ நிறம் கொண்ட இருமுடி பையை சுமந்து வர வேண்டும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட முறை ஐயப்பனை தரிசிக்க செல்பவர்கள் கருப்பு அல்லது நீல நிற இருமுடிகளை பயன்படுத்துவார்கள். சபரிமலை சாஸ்தாவை பார்க்க அவருடைய அருளை பெற நினைக்கக்கூடிய பலரும் பதினெட்டு படி வழியாக ஏறி சென்று பார்க்க விரும்புவது வழக்கம். அப்படி பதினெட்டு படி ஏறி செல்ல வேண்டுமெனில் நாம் முறையாக விரதமிருந்து இருமுடி கட்டி செல்வது கட்டாயம். அப்படி செல்லும் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனை தரிசித்துவிட்டு வடக்கில் உள்ள ஒரு பாதை வழியாக இறங்குவது வழக்கம். சித்திரை மாதத்தில் கோயில் திறக்கப்படும் போது கூட கூட்டமில்லை என்றாலும் படி வழியாக இருமுடி கட்டி ஏறத்தான் அனுமதி உண்டு, இறங்க அனுமதி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த படிக்கட்டுகளுக்கு பஞ்சலோக தகட்டால் மூடப்பட்டு மேலும் புனிதமாக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பதினெட்டு வழி சரி, இப்போது நான் முக்கியமான விஷயத்துக்கு வரலாமா? பதினெட்டு படி வழியாக யார் இறங்கலாம்? சபரிமலை கோயிலின் பூஜைகளை ஏற்று நடத்தக்கூடியவரைதான் சபரிமலை கோயில் மேல் சாந்தி என அழைக்கப்படுவர். இந்த கோயிலின் மேல் சாந்தி கோயிலின் பூஜை நிர்வாகத்திலிருந்து பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறாரோ அன்று அவர் சபரிமலை சன்னிதானத்தின் பதினெட்டாம் படி வழியாக இறங்குவார். ஒருத்தர் அந்த பதவியை வகிக்கும் ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு முறை மட்டும் நடக்கக்கூடிய நிகழ்வாக இது இருக்கும். அந்த வகையில் சபரிமலை மேல் சாந்தியாக இருந்த வாசுதேவ நம்பூதிரி அவர்களுக்கு பிரியாவிடை அளிக்கப்பட்டிருக்கு. அப்போது அவர் சாஸ்தாவின் சன்னிதானத்தின் பதினெட்டாம் படி வழியாக இறங்கினார். ஆகவே இப்போது இந்த ரகசியம் உங்களுக்கு தெரிந்தது இல்லையா? இந்த வீடியோ இந்த ஒரு தகவலை உங்களுக்கு தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் சுவாமியே சரணமையப்பா என்ற கோஷத்தை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. யாரெல்லாம் மாலை போட்டிருக்கீங்க, இனி மாலை போட போறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காம சொல்லுங்க. ஐயப்பர் கோயில் போயிட்டு வந்துட்டீங்களா, இல்லைன்னா மகர ஜோதி பாக்குறதுக்காக சில பேர் வந்து அதை கனெக்ட் பண்ணி கிளம்புவீங்க இல்லையா? ஆஹ் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.